திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் பற்றிய வரலாறு, இத்திருக்கோயிலின் சிறப்பம்சங்கள் பற்றி நாம் இந்த காணொளியில் விவரமாக காண இருக்கின்றோம். நான் உங்கள் கார்த்திகேயன். வாங்க பார்க்கலாம். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் அமைகின்றது. மூர்த்தி, தலம், தீர்த்தம் ஆகிய மூன்று சிறப்புகளையும் முறையாக பெற்ற வரலாற்று புகழ்பெற்ற ஸ்தலமாகும். திருப்பரங்குன்றம் 275 தேவார தலங்களில் ஒன்றாக பெருமை பெற்று உள்ளது. இத்தலம் திருப்பரங்கிரி, சுமந்தவனம், குமாரபுரி, விட்டனுதுருவம், கந்தமாதனம், கந்தமலை, சத்தியகிரி, தென்பரங்குன்றம், தன்பரங்குன்றம், சுவாமிநாதபுரம், முதல் படை வீடு என்று பல பெயர்கள் உள்ளன. அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் சங்கம் வளர்த்த மதுரையில் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடான திருப்பரங்குன்றத்தில் அமைந்துள்ள ஒரு குடைவரை கோயிலாகும். இத்திருத்தலத்தின் பெருமை பற்றி சங்ககால நூல்களான பரிபாடல், திருமுருகாற்றுப்படை, அகநானூறு, கலித்தொகை மற்றும் மதுரை காஞ்சி ஆகிய இலக்கியங்களில் பாட பெற்றுள்ளது. சைவ சமய குரவர்களான திருஞான சம்பந்தர், சுந்தரர், மாணிக்க வாசகர் ஆகியோராலும் பாட பெற்றுள்ளது. முற்கால பாண்டிய மன்னர்கள் காலங்களில் குடைவரை கோயிலாக தோற்றம் பெற்ற இத்திருக்கோயில் பிற்கால பாண்டிய மன்னர்கள் காலங்களில் மேலும் பொலிவுற்று நாயக்கர் காலத்தில் அழகிய மண்டபங்களையுடைய கோபுரத்துடன் ஏற்றம் பெற்று அழகாக திகழ்கின்றது. தென்புறத்திலுள்ள குடைவரை கோயிலுக்கு அருகில் சமணர்களின் கற்படுக்கை அமைந்துள்ளது. பாண்டியர்கள் முதல், இடை, கடை என மூன்று தமிழ் சங்க காலங்களிலும் ஆட்சி புரிந்துள்ளனர். சடையவர்மன் என்னும் பட்டம் பெற்று ஆட்சி புரிந்த நெடுஞ்சடையன் பராந்தகன் காலத்திய செப்பேடுகள் லண்டன் பொருட்காட்சி சாலைகளிலும் சென்னை பொருட்காட்சி சாலையிலும் கிடைக்கப் பெற்றுள்ளன. திருப்பரங்குன்றம் கல்வெட்டுகள் இவனது ஆட்சி காலத்திற்கு சான்று கூறுகின்றன. இவனுடைய தளபதிகளில் ஒருவனாகிய சாத்தன் கணபதி என்பவன் திருப்பரங்குன்றத்தில் சிவபெருமானுக்கு கோயில் கட்டியுள்ளார். இக்கோயிலே இன்று வழிபாட்டில் உள்ள திருப்பரங்குன்றத்து குடைவரை கோயிலாகும். நாயக்கர் ஆட்சி காலத்தில் இத்திருக்கோயிலுக்கு பெரிய அளவில் நாயக்கர்கள் திருப்பணிகள் செய்து வந்துள்ளனர். ராஜகோபுரத்தை வீரப்ப நாயக்கர் சக ஆண்டு 1505 கட்டி முடித்துள்ளார். இவர் கோயில் திருமதிலையும் கட்டி முடித்துள்ளார். திருமலை நாயக்கர் முருகனை எப்போதும் தாம் வழிபட்டு கொண்டிருப்பது போன்று தம் உருவ சிலையையும் தம் மனைவியர் இருவர் உருவ சிலைகளையும் அமைத்துள்ளார். திருக்கல்யாண மண்டபம் என்னும் திருவாட்சி மண்டபமும் நாயக்கர் ஆட்சி காலத்தில் அமைக்கப்பட்டதே ஆகும்.
ஆஸ்தான மண்டபத்தில் 48 தூண்களுடன் கூடிய அழகிய கண்கவரும் சிற்பங்களும் ராணி மங்கம்மாள் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது. இத்திருத்தலத்தில் அமைந்துள்ள அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில் ஆறுபடை வீடுகளில் முதல் படை வீடாக போற்றப்படுகிறது. பாண்டிய நாட்டு திருத்தலங்களில் ஒன்றாக திகழ்கின்றது. இத்திருத்தலத்தில் விநாயகர், சத்தியகிரீஸ்வரர், துர்க்கை அம்மன், பவளக்கனிவாய் பெருமாள், சுப்பிரமணியர் ஆகிய 5 தெய்வங்களும் ஒருங்கே அமைந்து அருள்பாலிக்கின்றனர். பொருள் பெற்ற ஒருவன் பொருள் இல்லாத வறியவனை கண்டு இவனின் பெருமைகளை உடைய இன்னாரிடத்திலே சென்றால் வேண்டும் பொருள் அனைத்தும் பெறலாம் என்று வழிபடுவதை ஆற்றுப்படை என்பர். பொருளை பெறுவதைப் போல் அருளை பெறவும் நம் முன்னோர்கள் வழிபட்டனர். நக்கீரர் தாம் அருளிய திருமுருகாற்றுப்படையில் முருகன் உறையும் இடங்களாக 6 இடங்களை குறிப்பிட்டுள்ளார். அதில் திருப்பரங்குன்றம் முதன்மை வகிக்கிறது. இத்தலம் திருஞான சம்பந்தர், சுந்தரமூர்த்தி நாயனார் ஆகியோரால் பாடப்பெற்ற தலமாகும். இங்குள்ள ஸ்ரீ சத்தியகிரீஸ்வரர், பராசரர், வேதவியாசர் ஆகிய மகரிஷிகளால் பூஜிக்கப்பட்டவர். மூலஸ்தான கருவறையில் இறைவன் சத்தியகிரீஸ்வரர் கிழக்கு நோக்கியும், பவளக்கனிவாய் பெருமாள் மகாலட்சுமி தாயாருடன் மேற்கு நோக்கியும், கற்பக விநாயகர் தாமரை மலரில் அமர்ந்த நிலையில் வடக்கு நோக்கியும், விஷ்ணு துர்க்கை சங்கு சக்கரத்துடன் மகிஷாசுர வர்த்தினியாக நின்ற கோலத்தில் வடக்கு நோக்கியும் அருள் பாலிக்கின்றனர். முருகப்பெருமான் இத்தலத்தில் தேவானை அம்மையை திருமணம் புரிந்து திருமண கோலத்தில் அமர்ந்த நிலையில் கலியுக வரதனாய் அருள் பாலிப்பது மிக பெரும் சிறப்பம்சமாகும். முருகப்பெருமானின் திருமணத்தலம் என்பதால் அனைத்து மூர்த்திகளும் ஏகாந்தமாக மகிழ்ச்சியுடன் காட்சியளிப்பது எங்கும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். நக்கீரர், சூரியன், சந்திரன், காயத்ரி, சாவித்ரி, சித்த வித்யாதரர், கலைமகள், நான்முகன், இந்திரன், மதங்க மாமுனிவர், குகமுனிவர் ஆகியோர் அருள்மிகு முருகப்பெருமான் தெய்வானை அம்மனின் திருமணத்திற்கு வந்ததாக ஐதீகம். அவர்கள் அனைவரின் திருவுருவங்களும் மூலஸ்தானத்தில் அமைந்திருப்பதால் மேற்படி தெய்வங்களை பக்தர்கள் வணங்கி அனைத்து தெய்வங்களின் அருளை பெற்று செல்வது எங்கேயும் காண கிடைக்காத அரிய காட்சியாகும். இத்திருத்தலத்தில் அருள்மிகு சத்தியகிரீஸ்வரர் மற்றும் பவளக்கனிவாய் பெருமாள் எதிர் எதிரே காட்சி அளிப்பது சைவ வைணவ சமய ஒற்றுமையை பறைசாற்றுகிறது. லிங்க வடிவமாய் காட்சி அளிக்கும் இக்குன்றில் எழுந்தருளியுள்ள பரம்பொருளை முருகப்பெருமான் வழிபட்டதாக புராணங்கள் கூறுவதால் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பௌர்ணமி தினத்தன்று கிரிவலம் வந்து ஈசனின் அருள் பெற்று செல்கிறார்கள். அம்பாள் மகிஷனை வதம் செய்து பிரம்மகத்தி தோஷம் ஏற்பட்டதால் இத்தலத்தில் தவம் செய்து பாப விமோச்சனம் பெற்றார் என்றும், இத்திருத்தல கற்பக விநாயகர் பிரம்மனால் பூஜிக்கப்பட்டவர் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. இத்திருத்தலத்தில் தரிசனம் செய்வதால் திருமண தடைகள் நீங்கி புத்திர பாக்கியம் உண்டாகும் என்பது ஐதீகம். ஆஸ்தான மண்டபத்தை கடந்து 7 நிலை ராஜகோபுர வாயிலை அடையலாம். இது 150 அடி உயரமுள்ள 7 நிலை ராஜகோபுரம். கோபுரத்தின் அடிப்பகுதியில் நடுவே கீழ்திசை நோக்கி கோபுர விநாயகர் முன்னிருந்து அருள் செய்கிறார். இது நாயக்க மன்னர்கள் காலத்தில் வீரப்ப நாயக்கரால் கட்டி முடிக்கப்பட்டுள்ளது. ரதி மன்மதன் சிற்பம் இத்திருக்கோயிலில் யானை மகாலின் முன்புறம் உள்ள தூணில் உள்ளது. இவருக்கு மாறன், ரதிபதி, மலரம்புடையோன், மீன் கொடியுடையோன் என பல பெயர்கள் உள்ளது. கணவனும் மனைவியும் ஒற்றுமையாக வாழ ரதி மன்மதனை வழிபடுவது நம் சிறப்பு. புதிதாக திருமண பந்தத்தை தொடங்கவிருப்பவர்கள் என்றும் ரதி மன்மதன் போல் இணை பிரியாதிருக்க வேண்டி மஞ்சள், குங்குமம், சந்தனம் சாற்றி அகல் விளக்கேற்றி வழிபடுகின்றனர். ஆலவாய் அண்ணல் தடாதகை பிராட்டியாரை பார்த்தவுடன் அம்மையின் மூன்றாம் தனம் மறைந்து திருமண பெண்ணாக மாறினார் என புராணங்கள் கூறுகின்றன. 3 தனங்களுடன் காட்சியளிக்கும் தடாதகை பிராட்டியார் மலையத்துவ மன்னனின் மகள். விஷ்ணு பகவான் தன் பக்தனை காக்க நரசிம்ம அவதாரம் எடுத்தார். சிங்க முகமும் மனித உடலும் கொண்ட சிற்பம். வழிபாடு செய்தால் நினைத்த காரியம் நிறைவேறும் என்பது ஐதீகம். நரசிம்ம அவதார சிற்பம் திருக்கோயிலின் திருவாச்சி மண்டபத்தில் அமைந்துள்ளது. வராகி அம்மன் திருவிளையாடல் புராணத்தில் 45வது படலமான பன்றிக்கு முளைப்பால் கொடுத்த படலம். சுகலன் சுகலை இருவரும் கணவன் மனைவி. இவர்களுக்கு 12 குழந்தைகள். சுகபோக வாழ்வில் செழித்த இவர்கள் குரு பகவானின் தவ வாழ்வை கலைத்ததன் காரணமாக சாபத்திற்குள்ளாகினர். இதனால் பாண்டிய மன்னனின் வேட்டைக்கு பலியாயினர். இதன் காரணமாக 12 பன்றி குட்டிகளும் பாலில்லாமல் தவித்தன. அப்போது பன்றி குட்டிகளின் அழுகுரல் கேட்டு சிவபெருமானே தாய்ப்பன்றியாக மாறி பன்றி குட்டிகளுக்கு முளைப்பால் கொடுத்ததாக புராணங்கள் கூறுகின்றன. சிற்பிகள் கற்தூண்களில் அழகாக கலைநயத்துடன் வடிவமைத்துள்ளனர். கோயிலின் கிழக்கே அரை கிலோமீட்டர் தூரத்தில் சரவண பொய்கை அமைந்துள்ளது. இது சுமார் 4 ஏக்கர் பரப்பளவு கொண்டது. தென்புறம் மலையும் வடப்புறம் நீண்ட படிக்கட்டுகளும் அமைந்து பொய்கைக்கு அழகு சேர்க்கின்றன. பெரும்பாலும் இப்பொய்கையில் நீராடிவிட்டு மக்கள் வழிபாட்டிற்கு செல்கின்றனர். இப்பொய்கை குன்றின் அடிவாரத்தின் கிழக்கே முருகப்பெருமானின் திருக்கை வேலினால் உண்டாக்கப்பட்டதாக கூறுகின்றனர். கோயிலுக்குள் செல்லும் முன் பக்தர்கள் லட்சுமி தீர்த்தத்தில் கை கால்களை அலம்பி சுத்தம் செய்து விட்டு செல்வர். இந்த லட்சுமி தீர்த்தம் தெய்வானைக்காக முருகப்பெருமானால் உண்டாக்கப்பட்டது என்று கூறுவர். தெப்பக்குளம் குன்றின் அடிவாரத்திலிருந்து வடபகுதியில் நெடுஞ்சாலைக்கருகில் உள்ளது. இதனை சத்திய கூபம் என்றும் அழைப்பர். இத்தீர்த்தத்தில் தான் முருகப்பெருமானுக்கு தை மாதத்தில் தெப்பல் திருவிழா நடைபெறும். இந்த திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானின் சிறப்புகள். முருகப்பெருமானின் அறுபடை வீட்டு கோயில்களில் இக்கோயில் அளவில் பெரியதாக கருதப்படுகின்றது. லிங்க வடிவில் இருக்கும் இம்மலையை பற்றி சைவ சமய குரவர்களில் சுந்தரமூர்த்தி நாயனார், திருஞான சம்பந்த பெருமான் ஆகியோர் இவ்வூருக்கு வந்து ஆலய வழிபாடு செய்து பதிகங்கள் பல பாடியுள்ளனர். சங்ககால புலவரான நக்கீரர் இத்தலத்து முருகப்பெருமானை வழிபட்டு தனது குறை நீக்கிக் கொண்ட திருத்தலம். மீண்டும் மற்றும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.